ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரசியல் கட்சிகளும் அவற்றின் மக்களுக்கான நலத்திட்டங்களும். இந்த டாபிக் வந்து குரூப் 1லேயும் குரூப் 4லேயும், குரூப் 1ல் அண்ட் 2ல் கவர் ஆகுது. பட் குரூப் 4லேயும் இதில் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வரும். இதில் பார்த்தா தமிழக அரசியல் வளர்ச்சி, தமிழ்நாட்டோட முதலமைச்சர்களின் பட்டியல், அரசியல் கட்சிகளோட என்னென்ன கட்சிகள் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திராவிட இயக்கங்களின் தோற்றம். அதாவது தமிழ்நாட்டில் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து திராவிட இயக்கங்களோட தோற்றம் மூலியமாக தான் உருவாச்சு. அரசியல் கட்சிகள் அதுக்கு முன்னாடி வந்து தேசிய அளவில் வந்து காங்கிரஸ் இருந்துச்சு. அது காங்கிரஸ் தோன்றதுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் வளர்ச்சி இருந்துச்சு. அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்கலாம். அதாவது பிராமணர் அல்லாத தமிழ்ச்சங்க அடையாளத்தை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, திராவிட இயக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராமணர் அல்லாத மற்ற மக்களெல்லாம் சேர்ந்து உருவாக்குனதான் வந்து இந்த திராவிட இயக்கங்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் வந்து உருவான அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை வாசிகள் சங்கம், Madras native association. Madras native association அப்படிங்கிறதான் வந்து தமிழ்நாட்டில் 1852ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. இதை தொடங்கினவங்க யாரு அப்படின்னா கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார் அப்படிங்கிற ரெண்டு பேர் சேர்ந்து இதை வந்து உருவாக்குனாங்க. இது வந்து அரசியல் அமைப்பு இல்லை, பட் இவங்க வந்து அரசியல் சார்ந்த கருத்துக்களை முன் வச்சாங்க. அதனால வந்து இது வந்து தமிழ்நாட்டில் துவங்கின முதல் அமைப்பு என்ன அப்படின்னா சென்னை வாசிகள் சங்கம் 1852. ஓகே, அவங்க வந்து என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா வருவாய் அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதைக்கு எதிராக அந்த மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் வந்து போராட்டம் நடத்துச்சு. இதுதான் முக்கியமானது. அடுத்தது 1862க்கு பிறகு இது செயல் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு தொடர்ந்து நடத்துறதுக்கு ஆளுகை இல்லை. இந்த அமைப்பு வந்து ஒரு சின்ன அளவில் தான் செயல்பட்டு இருந்தங்காட்டி 52ல தொடங்குறாங்க, 62லயே இல்லாமல் போயிருது. இதோட வரலாறு அவ்வளோதான் வரும். அடுத்தது சென்னை மகாஜன சபை. தென்னிந்தியாவில் தெளிவான நோக்கத்துடன் அமைக்கப்பட்ட முதல் அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறத முதல்ல ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இதுல வந்து 1884ஆம் ஆண்டு மே 16ல வீர ராகவாச்சாரியாரும் ஆனந்த ராஜுலு ரங்கையா அப்படிங்கிற சிலரால் இந்த நிறுவனம் வந்து நிறுவப்பட்டு இருக்குது. இதோட முதல் தலைவர் வந்து ரங்கையாவாகவும் செயலாளர் வந்து ஆனந்த சார்லு அப்படிங்கிறவர் வந்து இருந்திருக்காங்க. ஓகே, இது தொடங்கினது வீர ராகவாச்சாரியா, ஆனந்த சார்லு, ரங்கையா. இதுல முதல் தலைவர் ரங்கையா, செயலாளர் வந்து ஆனந்த சார்லு. ஓகே, அடுத்தது வந்து சென்னை மகாஜன சபை. அதாவது சென்னை மகாஜன சபை வந்து சில கோரிக்கைகளை வந்து முன் வச்சாங்க. அந்த கோரிக்கை வந்து 1885ல உருவான காங்கிரஸோட கோரிக்கையாகவும் இருந்துச்சு. சென்னை மகாஜன சபையோட கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா குடிமை பணிகளை வந்து தேர்வுகள், அதாவது IAS IPS ஆபீஸுக்கு நடத்துறல அதான் குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் இந்தியாவிலையும் இங்கிலாந்துலையும் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இங்கிலாந்துல தான் நடத்துனாங்க. இங்க இருக்கிறவங்களை எழுதுறதுக்காகவே அங்க போறதுக்காக வச்சிருந்தாங்க. அதனால இந்தியாவிலையும் இங்கிலாந்துலையும் நடத்தும் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படிங்கிற கொள்கையை முன் வச்சாங்க. அப்புறம் லண்டனில் உள்ள இந்திய கவுன்சில்களை மூடுவது, வரிகளை குறைப்பது, இராணுவ குடியியல் நிர்வாக செலவுகளை குறைப்பது அப்படின்னா இராணுவத்துக்காக தான் வரிகளை அதிகமாக போட்டிருந்தாங்க. அதனால இராணுவ குடியிருப்புகளுக்கான செலவுகளை குறைச்சிட்டு வரிகளை குறைங்க அப்படிங்கிற கோரிக்கையை வந்து இந்த சென்னை மகாஜன சபை வந்து முன் வச்சாங்க. இதுதான் தெளிவான நோக்கத்துடன் இருந்ததுனால இதுக்கு காங்கிரஸ் இதே கோரிக்கைகளை வந்து அவங்க கோரிக்கையோட இந்த கோரிக்கைகளையும் சேர்த்துதான் அவங்களும் கொள்கைகளை உருவாக்குனாங்க. அடுத்து பார்த்தோம்னா என்ன அமைப்புனா தென்னிந்திய நலவாரிய சங்கம். தென்னிந்திய நலவாரிய சங்கம் அப்படின்னா தென்னிந்திய லிபரல் கூட்டமைப்பு, லிபரல் அசோசியேஷன். 1912 வந்து சென்னை திராவிட கழகம் உருவானது. அதனோட செயலாளராக யார் இருந்தார்னா சி நடேசனார். நடேசனார் தான் வந்து சென்னை திராவிட கழகத்தை உருவாக்கினாரு. 1916 வந்து பிராமணருக்கு அல்லாத மாணவர்களுக்கான திராவிடர் சங்கம் தங்கும் விடுதி அப்படிங்கிற ஒரு விடுதியை வந்து நிறுவினாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 1916 பிராமணர் அல்லாதோரெல்லாம் சேர்ந்து Thyagarayar, T M Nair, C Natesan இவங்களோட சேர்ந்து தென்னிந்திய நலவாரிய சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி இருக்காங்க. தென்னிந்திய நலவாரிய சங்கம் அப்படிங்கிறதான் பின்னால என்னவா மாறும் அப்படின்னு பார்த்தோம்னா நீதி கட்சியா மாறும். தென்னிந்திய நலவாரிய சங்கம் வந்து பின்னால நீதி கட்சியா மாறும். நீதி கட்சி மாறினதுக்கு அப்புறம் நீதி கட்சியினோட நோக்கங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா தென்னிந்தியாவில் பிராமணர்களை தவிர மற்ற அனைத்து சமூகங்களின் கல்வி, சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துதல், அரசியலமைப்பு அரசாங்கத்தின் மூலம் பிராமணர் அல்லாதோர் மேம்பாட்டிற்காக பணியாற்றுதல், அரசாங்க உண்மையான பிரதிநிதித்துவ அரசாங்கமாக மாற்ற வேண்டும், பிராமணர் அல்லாதவர்களின் கோரிக்கையை சாதகமாக பொது கருத்தை உருவாக்குதல். நீதி கட்சியோட பங்களிப்பு 1920 நடந்த தேர்தலை காங்கிரஸ் புறக்கணிச்சிருக்காங்க. 98 இடங்கள்ல வந்து 63 இடங்கள்ல வந்து நீதி கட்சி வெற்றி பெற்றுச்சு. நீதி கட்சியினோட முதல் அமைச்சராக முதல்வராக பொறுப்பேற்றவர் வந்து யாருன்னு பார்த்தா சுப்பராயலு. அவர் சுப்பராயலு நிறைவே அமைச்சராயிருக்காரு. அதுக்கப்புறம் நீதி கட்சிகளோட சீர்திருத்தங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சம நிலங்களை வந்து ஒதுக்கி புதிய நகரங்கள் மற்றும் தொழிற்பேட்டைகளை அறிமுகம் செய்திருக்காங்க. மருத்துவ கல்விக்கு வந்து அடிப்படை தகுதியாக சமஸ்கிருதம் அப்ப இருந்துட்டு இருக்குது. மருத்துவம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் படிக்கணும் அப்படிங்கிறத அதை வந்து அவங்க நீக்கியிருக்காங்க நீதி கட்சி. அதுக்கப்புறம் டாக்டர் முத்துலட்சுமி வந்து நீதி கட்சியில வந்து பெண்களும் முதல் வந்து இந்தியாவில் முதல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. முத்துலட்சுமி மற்றும் பிறர் முயற்சியால் வந்து தேவதாசி முறை வந்து ஒழிக்கப்பட்டுச்சு. பெண்களுக்கு வாக்குரிமையும் அளிக்கப்பட்டுச்சு நீதி கட்சியோட பீரியட்ல தான். நீதி கட்சியில வந்து பெண்களும் அரசமைப்புல பங்கேற்கலாம்னு சொல்லி 1921 வந்து அங்கீகாரம் கொடுத்தாங்க. ஆனா டாக்டர் முத்துலட்சுமி வந்து 1926 தான் வந்து இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்காங்க. அங்கீகாரம் கொடுத்தவொடனே உடனே அவங்களால ஆக முடியல. 5 வருஷம் கழிச்சுதான் வந்து அவங்களே மறுபடியும் ஆயிருக்காங்க. அடுத்து கூட்டுறவு சங்கங்கள் மேம்படுத்தப்பட்டன. மிரஸ்தாரி மொழி ஒழிக்கப்பட்டது. 1923 நீர்ப்பாசன திட்டங்களை எல்லாம் அறிமுகம் செஞ்சாங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகமும் ஆந்திரா பல்கலைக்கழகமும் நீதி கட்சி ஆட்சியில தான் தொடங்கப்பட்டுச்சு. அடுத்தது நீதி கட்சிக்கு அப்புறம் யார் உள்ள வர்றாருன்னா பெரியார். பெரியார் வந்து அந்த சுதந்திர போராட்ட ஒத்துழையாமை இயக்கத்தில எல்லாம் பாடுபட்டு 15 வருஷத்துல 23 முறை வந்து சிறைக்கு சென்றிருப்பாரு. அதனால அவர் சிறைப்பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. 1938 வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினால பங்கேற்றுட்டு அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாரு. அப்பதான் நீதி கட்சியோட பொறுப்பு வந்து அவரை தேடி வரும். அதனால அவர் 1938 வந்து நீதி கட்சி தலைவர் ஆனோடனே 1944 நீதி கட்சியை வந்து திராவிட கழகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெரியார்களை பத்தி, அதாவது சமூக சீர்திருத்த இயக்கங்கள்ல வந்து சுயமரியாதை இயக்கத்துக்கு கீழே அவரை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அடுத்த வீடியோல அதெல்லாம் போடுறேன். இந்த வீடியோல வந்து தமிழ்நாட்டோட அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறங்காட்டி ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடோ மாதிரி தான் இந்த சீன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது தமிழ்நாட்டுல வந்து ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தென்னிந்திய லிபர்ட்டி அசோசியேஷன் மூலியமா உருவானதா நீதி கட்சி. நீதி கட்சி தான் வந்து திராவிட கழகமா மாறுது. திராவிட கழகத்திலிருந்து தான் திமுக வருது. திமுகல இருந்து பிரிஞ்சு போய் தான் எம்ஜிஆர் ஏடிஎம்கேவை உருவாக்குவாரு. அந்த அந்த ஓவரால் ஹிஸ்டரி தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்டை சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? திராவிட இயக்கம் மற்றும் இயக்கங்களின் அடிப்படை கொள்கைகள் அப்படின்னா 1944 நீதி கட்சி தலைவராக இருந்த ராமசாமி வந்து நீதி கட்சி பேரணில திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி பேரை மாத்திக்கிறாரு. முதல் திராவிட கழகம் வந்து தங்கள் மூட நம்பிக்கை எதிர்ப்பாளராகவும் சமூக சீர்திருத்தவாதியும் சமுதாயத்துல அடையாளம் படுத்தி கொண்டது. திராவிட கழகத்தோட நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூட நம்பிக்கையை எதிர்க்கிறோம், சமூக சீர்திருத்தவாதிகள் தான் அவங்கள அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. அரசியல் கட்சியா அவங்க அடையாளப்படுத்தல. பெண்கள் கல்வி, பெண்களின் விருப்ப திருமணம், கைம்பெண் திருமணம், ஆதரவற்றோர் கருணை இல்லங்கள் அப்படிங்கிற தனி கவனம் செலுத்தினார்கள். பெரியார் வந்து திராவிட நாடு தனிநாடு கோரிக்கையை வந்து முன் வச்சாரு. ஆனா அண்ணா அவர் கூடவே இருந்த அண்ணா வந்து இந்த கொள்கையிலிருந்து முரண்பட்டு அவர் மத்திய அரசோட இணக்கமா போகணும் அப்படின்னாரு. பெரியார் தேர்தலை போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அண்ணா வந்து போட்டியிட இடாம இருந்தா நம்ம மக்களுக்கு சேவை செய்ய முடியாது, மக்களுக்கு சேவை செய்யணும்னா நம்ம அரசியல்ல பங்கேற்கணும் அப்படின்னு சொன்னவர் வந்து பெரியாரோட மறுமணத்தை காரணம் காட்டி பெரியாரிடமிருந்து விலகி 1949 வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தனி கட்சியை செப்டம்பர் 17ஆம் நாள் வந்து சென்னையில துவங்கினாரு. பெரியார் வந்து 1957 காங்கிரஸை முழுமையா ஆதரிச்சாரு. அத்தேர்தலை வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 15 இடங்கள்ல தான் பிடித்துச்சு. ஓகே, 1957ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்றமானது உயர்கல்வியில் ஜாதிவாரிய இடஒதுக்கீட்டை உடைத்து எறிந்தது. உடனடியாக பெரியார் திராவிட கழகம் மீண்டும் ஜாதிவாரி இடஒதுக்கீட்டை திரும்ப பெற போராட்டத்தை துவங்கியது. திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த போராட்டத்தில் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து சமூக மற்றும் கல்வி அடிப்படையில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு சாதகமாக இடஒதுக்கீடு அளிக்கும் முதலாவது நாடாளுமன்ற சட்டத்திட்டம் இயற்றப்பட்டது. ஓகேவா? இதெல்லாம் வந்து இடஒதுக்கீடு கீழே இந்த டாபிக்ல பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக மட்டும்தான். 1967 வந்து பொது தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வந்து தோற்கடிக்கப்பட்டு திமுக ஆட்சிக்கு வருது. திமுக வந்து அண்ணாதுரை வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அண்ணாதுரை வந்து 2 வருஷம் தான் ஆட்சியில் இருப்பாரு. 1968, 67, 68, 69 அவர் இறந்துருவாரு. 1969 தான் வந்து மெட்ராஸ் அப்படிங்கிற மாநிலத்தின் பேரை தமிழ்நாடுன்னு சொல்லி அவர் பெயர் மாற்றம் பண்றாரு. அந்த டைம்ல அவர் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் முக்கியமானது என்னன்னா 75 மைல் தொலைவிற்கு மேலுள்ள பேருந்து தடங்களை வந்து தேசிய மயமாக்குனாங்க. அனைத்து ஜாதி ஏழை மாணவர்களுக்கும் பல்கலைக்கழகத்தில் முந்தைய கல்வி மற்றும் தொழிற்கல்விக்கு முந்தைய படிப்புகளுக்கு கல்வி கட்டணத்திலிருந்து விதிவிலக்கு அழைக்கப்பட்டுச்சு. அதாவது அனைத்து ஜாதியிலும் ஏழை மாணவர்களுக்கு. இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடத்தினாரு. தமிழக ஏழை மக்களுக்கு வந்து மானிய விலையில் அரிசி கொண்டு வந்தாரு. ஓகே, இதெல்லாம் வந்து அண்ணாவோட சாதனைகள்.
தமிழ்நாட்டில் வந்து திருமண சட்டத்தை இயற்றினாரு. மத்திய அரசாங்கம் மும்மொழி கொள்கையை அகற்றிட்டாரு. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் அப்படிங்கிற சட்டத்திட்டத்தை வந்து அவர் கொண்டு வந்தாரு. மலிவு விலையில் அரசு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாரு. அவருக்கு பின்னாடி வந்த கருணாநிதியும் அதவே ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. 1972ல வந்து எம்ஜிஆர் வந்து தன்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை தொடங்குறாரு. அந்த வருஷம் 1972ல தொடங்குறாரு. 1977ல வந்து ஆட்சியை கைப்பற்றிட்டு அவர் இறக்குற வரைக்கும் 1987 வரைக்கும் வந்து அவர் தான் இருந்தார். அதன் பிறகு திமுக, அதுக்கப்புறம் ஜெயலலிதா அப்படின்னு அடுத்தடுத்து மாறி மாறி ஆண்டுட்டு வராங்க. 60 வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டில் வந்து குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு திராவிட கட்சி தான் இருந்திருக்குது. தமிழ்நாட்டோட மாநில கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 4 கட்சி தான் வருது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம். இந்த 4 கட்சியும் தான் வந்து மானிய கட்சிக்கான அந்தஸ்துல இருக்காங்க. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வந்து மாநில கட்சிக்கான அந்தஸ்து இல்லை. அதாவது வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்க கவர்மெண்ட் சொல்ற அங்கீகரிக்கப்படுறதுக்கான அந்தஸ்துகள் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறதுல இந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் தொடர்ந்து இருக்கு. இதுவுமே வந்து தேமுதிக இனி டவுட் தான், பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்க தேசிய கட்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் என்னென்ன தேசிய கட்சிகள் இருக்குன்னா ஆம் ஆத்மி இருக்குது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, தேசிய மக்கள் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சிகள் தேசிய கட்சிகள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்குது. அது போக அங்கீகரிக்கப்படாத கட்சிகளும் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய ராஜகுலத்தோர் பேரவை, இந்திய ஒன்றிய முஸ்லீம் லீக், இந்திய ஜனநாயக கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், மக்கள் நீதி மய்யம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சிகள். இதெல்லாம் வந்து பதிவு பெற்ற அங்கீகரிக்கப்படாத கட்சி. இப்போ புதுசாக ஒரு கட்சி இருக்கு, டிவிகே, அது லிஸ்ட்ல வரல, அதுக்கு இன்னும் அங்கீகாரம் கிடைக்கல, அது கிடைச்சோடனே அதுவும் லிஸ்ட்ல வந்துடும். ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா தமிழ்நாட்டோட மெட்ராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்கள். மெட்ராஸ் அப்படின்னு தமிழ்நாடு இருந்தப்போ அதனோட முதல் முதலமைச்சர் யாரு அப்படின்னு பார்த்தா சுப்புராயலு ரெட்டி. அதுக்கப்புறம் இருந்தவர் வந்து அந்த பனகல் ராஜ் அப்படிங்கிறவர் ரெண்டாவது இருந்தாரு. அதுக்கப்புறம் பி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் மூணாவது முதலமைச்சரா இருந்தாரு. சுப்புராயலு, பனகல் ராஜா, அதுக்கப்புறம் சுப்பராயன் அப்படிங்கிறவர் வந்து ஆகிறாரு. அதுக்கப்புறம் முனுசாமி நாயுடு, ராமகிருஷ்ண ரங்காராவ், பி.டி. ராஜன், மறுபடியும் ராமகிருஷ்ண ரங்காராவ், கூர்ம வெங்கடேஷ் ரெட்டி நாயுடு, ராஜாஜி இருந்திருக்காரு. காலியிடம், அதாவது 1939ல இருந்து 1946 வரைக்கும் 6 வருஷம் தமிழ்நாட்டில் வந்து கவர்னர் ஆட்சியில தான் இருந்திருக்கு. அந்த இடத்துல வந்து முதலமைச்சர் யாரும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து சட்டமன்ற உறுப்பினர் 1946ல டி பிரகாசம் அப்படிங்கிறவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. டி பிரகாசம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் Omandur P Ramasamy Reddiar, PS Kumarasamy Raja, இவங்கெல்லாம் வந்து சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் வர்றது. அதாவது 1947லேருந்து முறையான எலெக்ஷன் வந்து 1950க்கு அப்புறம் தான் வரும். இதெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான்.
6 ஆண்டுகள் கவர்னர் ஆட்சி. அதுக்கப்புறம் ஏப்ரல் 1946லேருந்து 47 வரைக்கும் டி பிரகாசம், 47 to 49 வரைக்கும் ஓமந்தூர் பி ராமசாமி ரெட்டி, அடுத்து 49 to 50 வரைக்கும் PS Kumaraswamy ராஜா. அவருக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1950லேருந்து 52, இது வந்து எலெக்ஷன் டைம், அதாவது சட்டம் நம்ம இந்தியா சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களை வந்து முதல் வர்றதுன்னு பார்த்தா யாருன்னா PS Kumaraswamy ராஜா, அதுக்கப்புறம் சி ராஜகோபாலாச்சாரி, அதுக்கப்புறம் கே காமராஜர், அதுக்கப்புறம் காமராஜர், அதுக்கப்புறம் பக்தவாசலம்ங்கிறவர் ஆயிருக்காரு. பக்தவாசலம்ங்கிறவர் தான் வந்து கடைசி காங்கிரஸ் முதலமைச்சர். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளோட ஆட்சி தான் இருக்கு. PS Kumaraswamy ராஜாக்கு அடுத்தது ராஜாஜி, ராஜாஜிக்கு அப்புறம் காமராஜர், காமராஜருக்கு அப்புறம் பக்தவாசலம், பக்தவாசலத்துக்கு அப்புறம் சி அண்ணாதுரை வராரு. அண்ணாதுரை வந்து 1967 மார்ச் 6லேருந்து 1969 ஜனவரி 13 வரைக்கும் ஒரு வருடம் 313 நாட்கள் வந்து ஆட்சியில் இருந்திருக்காரு. அது அண்ணாதுரை இறந்துருவாரு. அண்ணாதுரை இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அண்ணாதுரை இருக்கிற வரைக்கும் அதனோட நம்மளோட மாநில லிஸ்ட் மெட்ராஸ் மாநில முதல்வர் தான் வரும். அண்ணாதுரை 69ல வந்து மெட்ராஸுங்கிறத வந்து நம்மளுக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாரு. அது தமிழ்நாடு அப்படின்னு மாற்றினதுக்கு அப்புறம் அலுவலகத்தில் இருந்த நாட்கள் வந்து 20 நாள் தான். பிப்ரவரி 1969 வரைக்கும் இருந்திருக்கார். ஓகே, அண்ணாதுரைக்கு அப்புறம் அதாவது தற்காலிக காபந்து முதலமைச்சராக வந்து VR Nedunchezhiyan தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. அவர் ஒரு 7 நாள் தான் இருப்பார். நெடுஞ்செழியனுக்கு அப்புறம் யார் ஆட்சியில் வர்றாரு அப்படின்னு பார்த்தா கலைஞர் வராரு. கலைஞர் வந்து எத்தனை 1969ல தேர்ந்தெடுத்து 1971 வரைக்கும் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வரும். எலெக்ஷன்ல வந்ததுக்கப்புறம் 1971லேருந்து 1976 வரைக்கும் அவர் தான் வந்து முதலமைச்சராக இருந்துட்டு இருப்பாரு. அவருக்கு அப்புறம் அங்கே அப்போ அரசியல் சூழ்நிலைகள்லாம் மாறும். அப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஜனாதிபதி ஆட்சி வந்து இருக்கு. ஜனாதிபதி ஆட்சி எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 39 1976லேருந்து 1977 வரைக்கும் ஒரு வருடம் 149 நாட்கள் வந்து ஜனாதிபதி ஆட்சி இருக்கு. அதற்கப்புறம் வந்து யார் வராரு அப்படின்னு பார்த்தா எம்ஜிஆர் வராரு. எம்ஜிஆர் வந்து 1977 ஜூன் 30 ஆட்சிக்கு வந்துட்டு 1980 பிப்ரவரி 17 வரைக்கும் 2 ஆண்டுகள் 232 நாட்கள் ஆட்சியில் இருக்காருங்க. அப்புறம் ஜனாதிபதி ஆட்சி வருது 112 நாட்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எம்ஜிஆர் தான் வருவார். ஜூன் 1980லேருந்து 85 வரைக்கும். அதுக்கப்புறம் 85 to 1987 வரைக்கும் ஆட்சியில இருப்பார். இடையில VR Nedunchezhiyan வந்து 14 நாட்கள் வந்து காபந்து அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் யார் வராங்க அப்படின்னா VN Janaki Ramachandran வர்றாங்க. அவங்க வந்து எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் ஜனவரி 1988லேருந்து ஜனவரி 30 23 நாட்கள் மட்டும்தான் அவங்க ஆட்சியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி கலைஞ்சு போயிடும். ஜனாதிபதி ஆட்சி வரும். 362 நாட்கள் வந்து ஜனாதிபதி ஆட்சி கீழே வரும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் வரும். அதில் வந்து கலைஞர் ஜெயிப்பார். அதுக்கப்புறம் மறுபடியும் ஜனாதிபதி ஆட்சி இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் மறுபடியும் கருணாநிதி, அடுத்தது ஜெயலலிதா. ஜெயலலிதா பீரியடில் இருக்கும்போது அந்த கேஸ் விஷயமா போகும்போது பன்னீர்செல்வம் வருவார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சி வரும், மறுபடியும் கலைஞர் ஆட்சி. அப்புறம் பார்த்தோம்னா தொடர்ந்து 10 ஆண்டுகள் வந்து ஜெயலலிதா அம்மையார் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அந்த 10 ஆண்டுகளில் வந்து ஒரு தாட்டி வந்து உள்ள அந்த கேஸ் விஷயமா உள்ளே போகும்போது பன்னீர்செல்வத்துக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் பன்னீர்செல்வம் வந்து 72 நாட்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி வந்து 4 ஆண்டுகள் 79 நாட்கள் வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ தற்போது இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர்களோட வரலாறு. ஓகே, இதில் வந்து இப்போ இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு கேட்க மாட்டாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் குமாரசாமி, அதுக்கப்புறம் ராஜகோபாலாச்சாரி, அதுக்கப்புறம் காமராஜர், பக்தவாச்சலம், CN Annadurai, அவருக்கு அப்புறம் யார் வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா கலைஞர், அதுக்கப்புறம் ராமச்சந்திரன், இவர் இதெல்லாம் தான் எம்ஜிஆர் வருவார். அதெல்லாம் தான் பார்த்துக்கணும். ஓகே ஓகே, இது வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர்கள் லிஸ்ட் முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டை இது ஒரு ஜஸ்ட் ஒரு டைம் லைனுக்காக கொடுத்துருக்கோம். டைம் லைன் பார்க்கறதுக்காக வந்து இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு அரசியல் வளர்ச்சி எப்படி இருந்துச்சுன்னா 1914 வந்து திராவிட கழகம் வந்து உருவாச்சு. 1916 தென்னிந்திய லிபரல் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. அந்த லிபரல் கூட்டமைப்பு தான் நீதி கட்சியாக மாறுச்சு. நீதி கட்சியாக மாறினதுக்கப்புறம் மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு வந்து சில சீர்திருத்தங்களை அறிவிச்சாங்க. அதற்கப்புறம் எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனை படி தான் வந்து நீதி கட்சி வந்து எலெக்ஷன்ல பங்கேற்பாங்க. பெரியார் வந்து 1925 வந்து பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை நிறுவுறாரு. 1937 வந்து ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கப்படுது. 37லயே இந்தியா அவர் கொண்டு வராரு. உடனே இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்குது. 1944 வந்து சேலம் மாநாட்டில் வந்து நீதி கட்சியை வந்து திராவிட கழகமா பெரியார் அறிவிக்கிறாரு. 1947 வந்து காங்கிரசின் டி பிரகாசம் வந்து சென்னையில ஆட்சி அமைக்கிறாரு, ஜனாதிபதி பதவி அது வருது. அடுத்து ஓபி ராமசாமி முதல்வர் ஆகிறாரு. அடுத்தது குமாரசாமி ராஜா தனது அமைச்சகத்தை உருவாக்கினார் 49ல. 49ல தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குது. 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டம் வருது. 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு அப்புறம் CN அண்ணா தலைமையில வந்து 1967 திமுக ஆட்சி. திமுக ஆட்சியில 1969 மெட்ராஸ் மாநிலம் தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றாங்க. 1969 அண்ணாதுரை காலமாகிறாரு. 1969 மு கருணாநிதி முதலமைச்சர் ஆகிறாரு. 1972 அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்குறாரு. 1974 சட்டசபை மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. 1974 சட்டசபையில் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது ராஜாஜி கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ராஜாஜி என்னென்ன சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாய கடன் நிவாரண சட்டம் 1938 விவசாய கடனுக்கு நிவாரணம் வழங்குறதுக்கான சட்டம், கோவில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் இழப்பீடு சட்டம். கோவில் நுழையிற போராட்டம் அம்பேத்கர் தலைமையிலும் தமிழ்நாட்டில் பெரியார் தலைமையிலும் முத்துராமலிங்கர் அப்படின்னு அங்கங்க பெரிய பெரிய தலைவருக்கு கீழே 1934லேருந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருந்தங்காட்டி தான் அரசு வந்து 1939ல இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. மதுவிலக்கு வந்து அமல்படுத்தப்பட்டுச்சு, விற்பனை வரி அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு, பண்ணையால் குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு, கைத்தறி வாரியம் வந்து 1952ல அமைக்கப்பட்டுச்சு, திருத்தப்பட்ட தொடக்க கல்வி திட்டம் தொடங்குச்சு. அந்த பீரியடிலே குலக்கல்வி திட்டத்தை வந்து அவர் கொண்டு வராங்க. அதுக்கு பெரியார் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாரு. காமராஜர் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொடக்க கல்வி சீர்திருத்த குழு 1954 ஆர்டிகல்ஸ் 45 படி தொடங்கியிருக்காங்க. மதிய உணவு திட்டத்தை வந்து 1956ல கொண்டு வராரு. தமிழக பட்ஜெட்டை தமிழ்ல பட்ஜெட்டை கொண்டு வந்தாரு 1957. தமிழ பட்ஜெட்டை வந்து 1957 தான் முதல் முதல் கொண்டு வராங்க. நில சீர்திருத்தங்களை வந்து காமராஜர் பீரியட்ல கொண்டு வந்து நில உச்ச வரம்பை வந்து நிர்ணயம் செஞ்சாங்க. அதாவது தமிழ்நாடு நில சீர்திருத்த சட்டம் 1961 நில உச்சவரம்பு நிர்ணயம். அடுத்தது 1956ல வந்து காமராஜர் வந்து தமிழ மொழியை ஆட்சி மொழியா ஆக்கினாரு. எல்லா பக்கம் தமிழ் மொழியில தான் இருக்கணும் அப்படின்னு முதல்ல அறிமுகப்படுத்தினவர் வந்து 1956ல காமராஜர். தொழிலாளர் கூலி நிர்ணய சட்டம் இயற்றப்பட்டது வந்து 1958. 1955ல எட்டயபுரத்துல வந்து இலவச மதிய உணவு திட்டத்தை வந்து அவர் தொடங்கினாரு. 1956ல சென்னை குத்தகை சாகுபடியாளருக்கான சட்டமும் நியமன குத்தகை நிர்ணயமும் செஞ்சப்பட்டது. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை வந்து 1958ல கொண்டு வந்தாரு. 1955ல விவசாய வருமான வரி சட்டத்தையும் 1961 சென்னை நில சீர்திருத்த சட்டத்தையும் வந்து காமராஜர் கொண்டு வந்தாரு. காமராஜருக்கு அடுத்து பக்தவசலம் கொண்டு வந்த திட்டங்கள் அப்படின்னா முத்தடுப்பூசி திட்டம் வந்து 1964, பள்ளி மருத்துவ பரிசோதனை திட்டம் 1963ல விதை பெருக்கும் திட்டம், புதிய நெல் வகைகளை அறிமுகம் செய்தாங்க, பண்ணை மேலாண்மை திட்டம். இதெல்லாம் வந்து காங்கிரஸ் முதலமைச்சர்கள். காங்கிரஸ் முதலமைச்சர்கள் யார் யாரு அப்படின்னு பார்த்தா ராஜாஜி, காமராஜர், பக்தவசலம். இந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த 3 பேர் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஏடிஎம்கே முதலமைச்சர் அப்படிங்கிற கேட்டகரி கீழே வருவாங்க. எம்ஜிஆர் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் என்ன அப்படின்னா 1978ல வந்து தமிழகத்தில் 10+2+3 கல்வி முறை வந்து அமல்படுத்தப்பட்டுச்சு. 1978ல சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டுச்சு. 1980ல பரம்பரையா இருந்து வந்த கிராம ஊழிய முறை, அதாவது மணிகாரர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த முறையை வந்து உழைச்சாரு எம்ஜிஆர். தஞ்சையில தமிழ் பல்கலைக்கழகத்தை வந்து 81ல உருவாக்குனாரு. 82ல கோவை பாரதியார் பல்கலைக்கழகமும் அதுக்கப்புறம் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகமும் தொடங்கினாரு. 82ல தான் இலவச சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. கல்பாக்கம் அனல்மின் நிலையம் திறக்கப்பட்டுச்சு. 1983ல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தாரு. 1981ல தான் மதுரையில 5ஆம் உலக தமிழ் மாநாடு நடத்தினாரு. தமிழகத்துல முதல் அரசியல் கட்சி எதுன்னு பார்த்தா நீதி கட்சி தான். அதான் T C Natarajan, TM Nair, Thiagaraja Reddy உருவாக்குனது. ஓகே, இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்ததுதான். அடுத்து ஜெயலலிதா அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1992ல அனைத்து மகளிர் காவல் நிலையம் தொடங்கப்பட்டது. 1994ல மண்டல கமிஷன் பரிந்துரை அமல்படுத்தப்பட்டது. 1992ல தொட்டில் 1992ல தொட்டில் குழந்தைகள் திட்டம். 1995ல 8வது உலக தமிழ் மாநாடு தஞ்சையில நடத்துறாங்க. தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. லாட்டரி சீட்டு தடைகள், புள்ளி கல்லூரிகளுக்கு அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனை தடை, பட்டுப்பூச்சி கூடு ஆபரேஷன் திட்டப்படி சந்தன கடத்தல் முடிவு, இலவச சானிட்டரி நாப்கின் வழங்கும் திட்டம் 2012ல கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் சிவகாமி அம்மையார் நினைவு பெண் குழந்தை பாதுகாப்பு சட்டத்தை வந்து ஜெயலலிதா அம்மா தான் கொண்டு வந்திருக்காங்க. 2011ஆம் ஆண்டு அறிமுகப்பட்டது. 2 பெண் குழந்தைகள் இருந்தால் 25,000 ரூபாயின்னு, ஒரு பெண் குழந்தை இருந்தால் 50,000 ரூபாய் அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகம் பண்ணாங்க. அம்மா இருசக்கர வாகன திட்டம், மங்கள மாலை திட்டம், இது ஆல்ரெடி கொஸ்டின்ல வந்திருக்கு. ஆதரவற்ற பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறதா மங்கள மாலை திட்டம். அடுத்து அம்மா ஆரோக்கிய திட்டம், அரசு தாய்ப்பால் வங்கி, பசுமை வீடு திட்டம் 2011-12, சோலார் பிளான வச்சு வீடுகளை கட்டணும் அப்படின்னு பசுமை வீடு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அம்மா உணவகம் 2013, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் 2013, தமிழ்நாடு கிராம குடியிருப்புகள் மேம்பாடு 2011-12, மழைநீர் சேகரிப்பு திட்டம் 2001 கொண்டு வந்திருப்பாங்க. நில அபகரிப்பு சட்டம் 2011, தாலிக்கு தங்கம், விலையில்லா மடிக்கணினி, அம்மா சிமெண்ட், அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம், இந்த மாதிரி நலத்திட்டங்களை எல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல வந்து நடைமுறையில் இருந்துச்சு. அடுத்தது அண்ணா கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் வந்து என்னென்னா, அண்ணா 2 வருஷம் தான் இருந்தாரு. 1969ல சென்னை மாநிலம் தமிழ்நாடுன்னு மாத்தினாரு. தமிழ் ஆங்கிலம் இருமொழி திட்டத்தை அறிமுகப்படுத்தினாரு. சென்னையில உலக தமிழ் மாநாடு 3 நடத்தினாரு. சுயமரியாதை திருமணம் பாதுகாப்பு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாரு. மானிய விலையில் அரிசி திட்டம், தங்கப்பதக்க திட்டம் அப்படின்னு கலப்பு திருமணம் செய்பவர்களுக்கு கொண்டு வந்தாரு. வீர நாராயணபுர ஏரி திட்டத்தை வந்து 1967 கொண்டு வந்தாரு. மு. கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீராரும் கடலுடுத்த மனோன்மணி பாடலை தமிழ்தாய் வாழ்த்தா மாத்தினாரு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், அதாவது ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு இருந்ததை வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு மாத்தினாரு. 1969 ஜூன் 13 வேளாண்மை தொழிலாளர் நியாய ஊதிய சட்டத்தை கொண்டு வந்தாரு. 1970 பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டத்தை கொண்டு வந்தாரு. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் வந்து 1970. 1971 கண்ணொளி வழங்கும் திட்டம், அதாவது பார்வை இழந்தவர்களுக்காகன்னு அர்த்தம். அடுத்தது இலவச சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் திட்டம், ஊனமுற்றோருக்கான மறுவாழ்வு திட்டம், அகர முதலில் திட்ட இயக்கத்தை தொடங்கினார். அனாதை சிறுவர் மகளிர் மறுவாழ்வு திட்டம், மத்திய மாநில அரசுகளுக்கிடையே உறவுகளை பற்றி நீதிபதியர் ராஜா மன்னார் குழுவை 1969 நியமிக்கப்பட்டது. அடுத்து 1974 மாநில சுயாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். 1989 முத்துலட்சுமி அம்மையார் மகப்பேறு உதவி திட்டம் கொண்டு வந்த திட்டங்கள். அடுத்து வந்து 1989 டிசம்பர் 29 பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம் கொண்டு வரப்பட்டது. 1996 வந்து மெட்ராஸ் அப்படிங்கிறத வந்து சென்னை அப்படின்னு பெயர் மாற்றினாங்க. 1996 உழவர் சந்தை துவங்கப்பட்டுச்சு. 2006 2 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி. 2006 ஜூன் 15 கல்வி வளர்ச்சி நாளாக அறிவிப்பு. 2006 வேலையில்லா இளைஞர்களுக்கு நிதி உதவி. அதாவது நிறைய திட்டங்கள் இருக்கு, எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ண முடியாது.
அடுத்த வீடியோவில் வந்து அதாவது இப்போ கரண்ட் அஃபேர்ஸோட தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கீமுக்கு என்னென்ன, அது போக ஸ்டாலின் அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள் என்ன, அதெல்லாம் சேர்ந்து ஒரு வீடியோவை பார்க்கலாம். ஏன்னா அது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸாகவும் வரும், அதை டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்கலாம் எல்லா ஸ்கீமையும் ஒவ்வொன்றா. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இதில் வந்து காமராஜர் வந்து தமிழக முதலமைச்சராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார் அப்படின்னு கேட்டால் 9 ஆண்டுகள் பணியாற்றினார். ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பெயர் என்ன, அது நீதி கட்சியோட முன்னாடி பெயர் என்ன அப்படின்னா தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு. அதாவது தமிழாக்கம் தவறா இருக்கு, இங்க பாருங்க South India Liberal Federation, South India Liberal Federation தான் வந்து நீதி கட்சியா மாறி இருப்பாங்க. அதனால இந்த தமிழ்ல வந்து மொழிபெயர்ப்பு தவறா இருந்தா இங்கிலீஷ்ல பாருங்க, ஜஸ்டிஸ் பார்ட்டியோட முன்னாடி பெயர் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். அடுத்தது தமிழக கல்லூரிகளில் தமிழை பயிற்று மொழியாக அறிமுகப்படுத்திய ஆண்டு வந்து 1970. பயிற்று மொழியை அறிமுகப்படுத்தியது 1970. அடுத்த கொஸ்டின், மங்கள மாலை திட்டம் 2012-13 வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அனாதை பெண்களுக்கு தகுந்த மணமகள் கிடைக்க வழிவகை செய்கிறது. கூற்றும் காரணம் சரி. அடுத்து தமிழக அரசு எந்த தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 15. இது முக்கியம். ஜூன் 15 ஜூலை 15 அப்படின்னு நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஷார்ட்கட் ஏதாவது வச்சுக்கோங்க, ஜூலை 15. அடுத்தது 2023ஆம் ஆண்டு திறனறிவு தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதன்மை கல்வி நிறுவனத்தின் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. இது கூற்று காரணம் ரெண்டுமே சரியான விளக்கம். தமிழ்நாட்டில் ரத்த சோகை முகத் பாரத் திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா 2018ஆம் ஆண்டு. அடுத்தது இது வந்து மேட்ச் the following. தென்னிந்திய நல உரிமையாளர் சங்கம் ஸ்ரீ நடேசன். குடியரசு இதழை தொடங்கினவர் யாரு அப்படின்னு பார்த்தா பெரியார். தொழிலாளர் அமைப்புகள் தோற்றம் வந்து சிங்கராய வேலர். சுதந்திர கட்சியை வந்து தொடங்கினது யாரு அப்படின்னு பார்த்தா ராஜாஜி. அடுத்து தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தா ஜூலை 18. அதாவது மெட்ராஸ் அப்படிங்கிறத தமிழ்நாடுன்னு மாத்தினாங்களா, அந்த நாளை தான் வந்து தமிழ்நாடு தினமாக கொண்டாடுறோம், ஜூலை 18. அடுத்த கொஸ்டின், நீதி கட்சி வந்து தொடங்குனது எப்போ அப்படின்னு பார்த்தா 1916. திமுக வந்து தொடங்குறது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தா 1949. திராவிடர் கழகம் தொடங்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தா 1944. சுயமரியாதை இயக்கம் வந்து 1925. ஸோ ஆன்சர் வந்து சி. இது வந்து எந்த திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? நீங்கள் நம் நலமா அப்படிங்கிற திட்டம் வந்து எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னா இப்போ தான் கரண்ட் அஃபேர்ஸ் 2024 தொடங்கப்பட்டிருக்கு. மனுநீதி நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் வாங்குற கொண்டு கொண்ட திட்டம் வந்து 1969 கொண்டு வந்துட்டாங்க. குரல் முற்றோதல் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து சொல்றது வந்து 2000 கொண்டு வந்தாங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து 2021. இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ரீசெண்டாக கேட்ட கொஸ்டின்ஸ் வச்சு போட்டிருக்கேன். அடுத்து பாருங்க, மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடுன்னு மாற்றப்பட்டுச்சுன்னா 1969. நமது கிராமம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆகஸ்ட் 2004.
அப்புறம் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் இந்திய அளவில் எய்ட்ஸ் கட்டுப்பாடு மற்றும் தடுப்புகள் டேஸ் என பதிவு செய்யப்பட்டது. முதலாவதாகவா இரண்டாவதாகவா அப்படின்னு ஃபர்ஸ்ட் முதலாவதாக பதிவு செய்யப்பட்டது. அடுத்தது காமராஜர் முதல்வர் பதவியிலிருந்து விலகுதல் அரசியல் தற்கொலை ஆகும் அப்படின்னு எச்சரிப்பு விட்டவர் யாரு அப்படின்னு பார்த்தா ஈவி ராமசாமி பெரியார் சொல்லியிருக்காரு. அடுத்து தமிழ்நாடு மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சுன்னா 1989 தொடங்கப்பட்டுச்சு. உழவர் இலவச மின்சாரம் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது யாரு அப்படின்னு பார்த்தா கருணாநிதி. மகாத்மா காந்தி தேசிய ஊரக கலைஞர் தான் இலவச மின்சாரத்தை இலவச பம்பு எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க, அதான் கரெக்டு. அடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு பணியமர்த்திய முதல் மாநிலம் எது அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா எம்ஜிஆர் அவர்களால். அடுத்து 1961 மெட்ராஸ் நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் நில உச்சவரம்பு என்ன அப்படின்னு பார்த்தா 30 நிலையான ஏக்கரா, 30 ஏக்கரா இருந்தா ஓகே அப்படின்னு போட்டிருக்காரு. அடுத்தது இது இந்தந்த ஆண்டு எப்பப்போ அப்படின்னு போட்டிருக்காங்க. 1997 சமத்துவபுரம் அப்படிங்கிற திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. 1998 நமக்கு நாமே திட்டம், 2006 வருமுன் காப்போம் திட்டம், 2009 அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம். ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நோட் பண்ணிக்கலாம். அடுத்து கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் முக்கிய நோக்கம் வந்து சாகுபடி பரப்பை அதிகரிக்க செய்தல், தொடர்ந்து நிலத்தை சாகுபடிக்கு கொண்டு வருதல், புதிய பயிர்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் பயிர் முறையை மாற்றுதல், நீர் ஆதாரங்களை பெருக்குதல். அதில் வந்து 1, 2, 4 மட்டும் கரெக்ட். புதிய பயிர்களை அறிமுகம் செய்தல் கிடையாது. ஓகே. அது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட கூட்டுறவு கைத்தறி நெசவாளர் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தின் மூலமாக ரூ. 550 ஓய்வூதியமாக நெசவாளர் உயிரிழந்த நாளிலிருந்து எத்தனை ஆண்டுக்குள் வழங்கப்படுகிறது அப்படின்னா 10 ஆண்டுகளுக்கு மட்டும் வழங்கப்படும். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி. இது பார்த்தோம்னா பெருந்தலைவர் காமராஜர் விருது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா சிறந்த செயல்பாட்டிற்கான விருது. புதுமை பள்ளி விருது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துவதற்கு கொடுக்குறாங்களாம். கனவு ஆசிரியர் விருது வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா பள்ளி சேர்க்கையை அதிகரிக்க. ராதாகிருஷ்ணன் விருது வந்து ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்குவதற்கு. ஓகே, இதெல்லாம் குரூப் 4 2022 கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் 1971 தொடங்கப்பட்டுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. Thank you for வாட்சிங்.